om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகனின் தங்க சேவலை தொட்டுவிட்ட உன் வாழ்க்கையில இனி நிம்மதியாக நிச்சயமாக விடிவு காலம் வந்துடும். ஆம் என் செல்வமே, இந்த தங்க சேவல் தான் உன் வாழ்க்கையை அழகாக சிறப்பாக தரமானதாக மாற்றி உன் வாழ்க்கைக்கே ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போகுது. நான் சொன்னதும் நீ இதை தொட்டு விட்டாய் தானே? இனிமே என்ன, எல்லாமே உன் வாழ்க்கையில மிக சிறப்பாகவே நடக்கும்படி நான் அனுப்புன நபரு உன்னை தேடி வந்து உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுக்க போறாங்க. இத்தனை நாட்களாக நீ எதையெல்லாம் இழந்தியோ அதைவிட சிறப்பாக, அதைவிட இரட்டிப்பாக எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும். எப்போவுமே உன்னை இழந்தினா, ஒரு விஷயம் உன்னை விட்டு போச்சுன்னா அதை விட சிறப்பானது உன்னை வந்து சேருங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். இந்த murugan உன் வாழ்க்கையிலேருந்து ஒரு விஷயத்தை விலக்கி வைக்கிறேன்னா, ஒரு விஷயத்தை நீ இழக்கும்படி சூழ்நிலைகள் நேருதுன்னா அது உனக்கு சரியானது இல்லை, அது உனக்கு சம்மந்தப்பட்டதில்லை, அது உனக்கு பொருத்தமானது இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். ஏன் உன்கிட்ட இருந்து சில விஷயங்களை விலக்கி வைக்கிறேன், ஏன் சில விஷயங்களை நீ இழக்கும்படி செய்கிறேங்கிறத காலம் நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கும். அப்போது நான் செஞ்ச எல்லா நன்மைகளையும் நீயே உணர்ந்துக்குவ. உனக்கான எல்லாமே இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது. அதற்கு அடையாளமாக தான் இந்த பழனி முருகனின் தங்க சேவலை நீ தொற்றுக்க என் செல்வமே. நிம்மதி நிம்மதி எங்க கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால கிடைக்கும்னு எதுவுமே தெரியாம தேடிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நிலையான நிம்மதியை கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இத்தனை நாளாக நீ இழந்ததையெல்லாம் இப்போது புதுப்பித்து கொடுத்து உன்னை புத்துணர்ச்சியோட வாழும்படி செய்யறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்ன பார்க்குற இந்த நிமிஷமே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சு போகும். கூடிய சீக்கிரம் மகிழ்ச்சியான நல்ல சம்பவம் நடக்க போகுது. நீ பக்தியோடு என நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன்னு நம்பு. நீ என்னை முன்னிறுத்தி செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. நீ எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றியை தருவதற்கு நான் முடிவெடுத்த பிறகு நீ சோம்பலோடு சோம்பேறித்தனத்தோட வேலை செய்யக்கூடாது. என் மேல பக்தியோட உன்னை வருத்திக்கிட்டு நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் எல்லா செயல்களிலும் முயற்சிகளிலும் இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையின் வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன்.
இத்தனை நாளா நீ வேண்டின வேண்டுதல்களுக்கெல்லாம் இப்போது பதில் சொல்றதுக்கான நேர்த்த நேரம் வந்துடுச்சு. இனி எழுத்தாகவோ வார்த்தையாகவோ ஒளியாகவோ நான் உன் கண்ணு முன்னால வந்து உன் மனக்கவலைகள் தீர்வதற்கான வேலைகளை செய்ய போறேன். இப்போது முதல்ல உனக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே பொருளாதார கஷ்டம்தான். எவ்வளோ வந்தாலும் உனக்கு பத்த மாட்டேங்குது. எவ்வளோ செலவு செஞ்சாலும் எதுலுமே உனக்கு நிம்மதியும் இல்லை. வரவை விட செலவு அதிகமாகிக்கிட்டே இருக்குதே தவிர வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாம நீ தவிக்கிறதும் துடிக்கிறதும் என்னால் பார்க்க முடிஞ்சது. அதனால தான் உன்னை காப்பாற்றணும், உன்னை நிம்மதியாக சந்தோஷமா வாழ வைக்கணுங்கிறதுக்காகவே உனக்கு தேவையான பணத்தை இந்த நபர் மூலமாக நான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இனிமே உன்னுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறி போதும் போதும்னு நீ மனசார சொல்ற அளவுக்கு உன் வாழ்க்கையவே பொன்னான பொக்கிஷமாக மாற்ற போறேன். சில பேர் வாழ்க்கையில உனக்கு பிடிக்கும், சில பேருக்கு ஒன்றை பிடிக்காது. இதுக்கெல்லாம் உன்னுடைய செயல் சரியில்லைன்னு கிடையாது. நீ சரியான குணத்தோட நல்ல விஷயங்களை செய்யறதுனால தான் அவங்களுக்கும் உனக்கும் ஒத்து போக மாட்டேங்குது. ஏன்னா கெட்டெண்ணம் கொண்ட கெட்ட மனிதர்கள் நல்லெண்ணம் கொண்ட நல்லவங்களை கூட வச்சுக்குவாங்களா என்ன? உன்னுடைய நல்ல குணம் அவங்களுடைய குணத்துக்கு ஒத்து போகாதுங்கிறதுனால தான் உன்னை விட்டு ஒரு சிலர் விலகி இருக்காங்க. ஒரு சிலர் உன்கிட்ட பேசாம சண்டை போடுறாங்க. யார் உன்னை விட்டு விலகி போனாலும் சண்டை போட்டாலும் பிரச்சனை பண்ணாலும் நீ எதை நினைச்சுமே வருத்தப்பட வேண்டாமேன் செல்வமே. நீ எதை இழந்தாலும் அதை விட சிறப்பான ஒன்று நிச்சயமா உன்னை வந்து சேரும். அது பொருளா இருந்தாலும் சரி, அல்லது மனிதர்களாக இருந்தாலும் சரி, நீ இழந்தது நல்லது கிடையாதுங்கிறத நான் நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கிறேன். நீ எப்போதும் என்கிட்ட சொல்லி கேட்கறது என்னன்னு எனக்கு தெரியும். உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் தூரமாக துரத்தி விட்டுட்டு நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் நான் கொடுக்குறேன். நீ மன உறுதியோட போராடிக்கிட்டு இருக்கும்போது நான் எப்படி உனக்கு மன நிம்மதி இல்லாமல் செய்வேன்னு நீ நினைக்கிற? நீ எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் நம்பிக்கையோட மன உறுதியோட உன் முயற்சியை செஞ்சினா உன் முயற்சிக்கு ஏற்ற பலனை நிச்சயமாக உன்னால் பெற முடியும். இந்த முருகப்பெருமான் கூடிய சீக்கிரமே உன்னை உயர்வான இடத்துல உட்கார வச்சு அழகு பார்க்க போறேன். என்னை வழிபடக்கூடிய உன் வாழ்க்கையில நீ மென்மேலும் உயர்வு பெறுவாய். இப்போது உனக்கு எவ்வளவு கஷ்டமான சூழல் இருந்தாலும் அது அனைத்தையுமே மாற்றி கொடுத்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ பட்ட அவமானத்தை விட இப்போது நீ பெறப்போகும் வெகுமானம் அதிகம். ஆம் என் செல்வமே, இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்தை விட இப்போது அளவுக்கு அதிகமான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உன் வாழ்க்கையில கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். கூடிய சீக்கிரமே நீ மலை போல உயர்ந்து நிற்பாய். மற்றவங்க எல்லாரும் உன்கிட்ட கை கட்டி கீழே நிற்பாங்க.
இந்த பழனி murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உயர்வு தரப்போறேன். உன்னை யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படவே வேணாம். ஏன்னா உன்னை ஏளனமாக மட்டம் தட்டி பேசுறவங்களுக்கு நான் உன் கூட இருந்து உன்னை உயர்த்த போறேன்னு தெரியாதல்லவா? கூடிய சீக்கிரம் அந்த அற்புதமான நல்ல விஷயம் நடந்த பிறகு அவர்களும் வியச்சு மலைச்சு நின்று பார்க்க தான் போறாங்க. உன்னை உயர்த்துவதற்காக உன்னை தேடி வந்த இந்த பழனி murugan உன் வாழ்க்கையில எல்லா உயர்வையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு தயாராயிட்டேன். உன் வாழ்க்கையில எந்த உறவுகளும் உனக்கு கை கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நீ யாருடைய பணத்திலையும் பங்கு போட்டு தான் உன் வாழ்க்கையை வாழணுன்ற அவசியம் இல்லை. உன் சொந்த முயற்சியால நீ சுயமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக வரதான் போற. உன்னுடைய முயற்சி தான் உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றத்தை தரப்போகுது. மற்றவங்க ஒரு துளி கூட உனக்கு உதவி செய்யாம இருக்கும்போது நீயாவே தனியா தவிச்சு தனியா கஷ்டப்பட்டு கையை ஊன்றி காலை ஊன்றி இப்போது கௌரவமாக வாழக்கூடிய பிள்ளையாக ஆகிட்ட. இனிமே அடுத்தவங்க பணத்திலேயோ சொத்துலையோ பங்குலையோ வாழணுன்ற அவசியமும் கட்டாயமும் உனக்கு இல்லை. உன் உழைப்பாலும் முயற்சியாலும் கௌரவத்தோட தலை நிமிர்ந்து தன்மானமுள்ள தங்கப்பிள்ளையாக நீ வாழப்போற. நீ அடைஞ்சதுதான் உண்மையான வெற்றி. ஏன்னா இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு அடுத்தவங்க உதவி செய்வாங்க, காய் கொடுத்து தூக்கி விடுவாங்க. ஆனா யாருமே உதவி செய்ய ஆள் இல்லாத சூழ்நிலைகள்லையும் நீ யாரையும் தேடி போகாம எதிர் எதிர்பார்த்து போகாம யாருக்கிட்டையும் கையேந்தி நிக்காம நெஞ்ச நிமித்திக்கிட்டு உன் உழைப்பால உயர்ந்து இப்போது முன்னேற்றத்திற்கு தயாராகி நிற்கிற என் தங்க பிள்ளை. அப்படி இருக்கும்போது என்னுடைய செல்ல பிள்ளையான உன்னை நிச்சயமாக உயர வைப்பதுதானே என்னுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கும். உருகி நேசிச்சு என்கிட்ட பணிவோட கேட்ட உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் இப்போது உனக்காக நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். இருப்பதை கொண்டு திருப்தியோட இன்னும் இன்னும் உனக்கு போது இதை விட இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக வர முடியும். இப்போது நடந்ததும் இதுவரை நடந்தது, இப்போ நடக்கிறது, இனி நடக்க போறதுன்னு எல்லாத்தையும் என் அருளால் நான் நடத்தும் போது உனக்கு எதுக்காக மனக்குழக்கம் மனக்குழப்பமும் கலக்கமும் வருது? எதை நினைச்சும் கவலைப்படாம என் அப்பன் murugan எனக்கு நல்லதுதான் செய்வார்னு உன் வாழ்க்கையை அப்படியே ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கை துணையை பற்றிய கவலையோ உன் குடும்பத்தை பற்றிய குழப்பமோ உனக்குள்ள வரவே கூடாது. இப்போதே எல்லா குழப்பங்களும் நீங்கி மிக தெளிவாக மகிழ்ச்சியோட நீ உன் வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan அருள் புரிய போறேன். உன் வாழ்க்கையில நீ நினைக்காத அளவுக்கு பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்து மற்றவங்க எல்லாம் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நீ நல்ல நிலைமைக்கு உயர போற.
எப்போதுமே அமைதியான மனசோட நிறைவான வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ எந்த அளவுக்கு அமைதியா மனநிறைவோட பொறுமையாக உன் வாழ்க்கையை வாழ்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில பொக்கிஷங்கள் வந்து சேரும். யாரு சண்டை போட்டாலும் நீ அமைதியா விட்டு கொடுத்து போ. அப்போதுதானே உறவுகள் உன்னை விட்டு விலகி போக மாட்டாங்க. வார்த்தையை விட்டா உறவுகள் பிரிஞ்சு போயிருன்னு எல்லார்கிட்டையும் பொறுமையா போற உன்னுடைய பொறுமை குணத்தை எல்லாருக்குமே நான் புரிய வைக்கிறேன். ஆனா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்பாவித்தனமாகவே இழுக்காம கொஞ்சம் இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நடக்க ஆரம்பி. நல்லது கெட்டது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கெட்டவங்க விரிக்கிற வழியில வலையில கு பறிக்கிற குழியில விழுந்துடாம உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனமாகவும் நீ இருக்கணும். கணவனும் மனைவியும் எதையுமே மறைக்காம ஒருத்தருக்கொருத்தர் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக வாழ்வதை தான் இந்த murugan விரும்புகிறேன். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் பரவாயில்ல, கணவன் மனைவிக்குள்ள மறைக்க வேண்டியது என்ன இருக்கு? அதை வெளிப்படையாக பேசுங்க. உங்க எண்ணத்தை வெளிப்படையாக பேசும்போது, எடுத்து சொல்லும்போது தான் அது உங்களுக்குள்ள நல்ல புரிதலை ஏற்படுத்தி நீங்க நிம்மதியா சந்தோஷமா வாழ்வதற்கு ஏற்ற வழிகாட்டியாக உன் வாழ்க்கையில இருக்கும். நீ நினைச்சது எல்லாத்தையுமே உன் கைகளில் கொடுப்பதற்கு தயாராக தான் இந்த தங்க சேவலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இது உன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் உயர்வாக, சிறப்பாக, நிறைவானதாக, பொக்கிஷமானதாக மாற்ற போது. நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நீ அனுபவிக்கப் போகிறாய் என் செல்வமே.